ஹாய் உறவுகளே, Adirai S K M மார்க்கெட்டிங்கின் ஓராண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்ற குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலிகள் குறித்து இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். ஆரம்பிங்க, திரும்ப ஆரம்பிங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம Adirai S K marketing first anniversary கொண்டாட்டத்துக்கு நம்ம இது அறிவிச்சோம், ட்ரா, லக்கி ட்ரா. போன மாதம் எட்டாம் தேதியிலேருந்து ஒரு மாதம் எல்லாருமே அவங்க வாங்கின பர்ச்சேஸ் பில்லில் பேரையும் ஃபோன் நம்பரை எழுதி போட்டு வந்தாங்க. அதுலேருந்து இப்போ மூணு பேரை தேர்ந்தெடுக்க போகிறோம். அதுக்கான நிகழ்வு தான் இப்போ நடக்குது. அப்புறமா
வாளியா நிறைஞ்சிருச்சே போ.
ஆமாம், வாளி நிறைஞ்சிருச்சு.
ஆ, வாளியில் உள்ள அந்த பில்லு எல்லாம் கொட்டுறாஹா, எல்லாத்தையும் கலக்க போகிறாஹா.
இவ்வளோ ஒரு மாதத்தில் இவ்வளோ பில் ஆயிருக்கு.
ஆ, எல்லாத்தையும் அள்ளி போடுங்க.
நீங்கள் வாளியில் கொட்டியாச்சு, கலக்கியாச்சு, வாளியில் கொட்டி. வணக்கம், பேனா போடுங்க போடுங்க, பிரச்சனை இல்லை.
ஓகேவா?
ரெண்டு குலுக்கு குலுக்கி அதெல்லாம் தேர்ந்தெடுக்க போகிறாஹா.
ம், நல்லா கலக்கியாச்சு.
புரியுதா?
ம்,
இதுக்கப்புறம் ஒரு தடவை குலுக்கணும்னு
இல்லை இல்லை, முடிஞ்சு, அவ்வளோதான். Very good.
சரி வாங்கம்மா, நீங்கள் வேணா. யார் எடுக்கிறது? யார்? தாஜி, தாஜி எடுக்கட்டும்.
தாஜி எடுங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஓ, முதல் குழுக்கள், முதல் அதிர்ஷ்டசாலி
ஒன்று தானே எடுக்கணும்.
ஒன்று ஃபஸ்ட்டு ஒன்று
அம்மார் அம்மார்
அம்மர்.
அம்மார்.
அம்மாருங்கிறவருக்கு விழுந்திருக்கு. அது ஃபோன் நம்பர் அப்புறம் சொல்லுவோம், நான் பேசிக்கிறேன்.
ம், ஓகே, நல்லது.
அம்மார், அம்மாருக்கு விழுந்திருக்கு ரூபா.
அம்மார் அம்மாருங்க.
அம்மாருக்கு விழுந்திருக்கு ஐநூற்றி பத்து ரூபா.
ஆ, ஏன் எவ்வளோக்கு? இப்போ ஐநூற்றி பத்து ரூபா டெக்கு ஃப்ரீயாக வாங்கிக்கலாம், ஃப்ரீயாக கொடுத்துக்கலாம்.
ஐநூற்றி பத்து ரூபாய்க்கு சாமான் ஃப்ரீயாக கொடுக்கலாம். சரி,
ஓகே, ரெண்டாவது ஷீட் எடுக்கிறாங்க. ஆ
பின்னால இங்க
ரெண்டாவது
மணிஸ்வம் மணிஸ்வம்
அனிஸ்வம் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு விழுந்திருக்குது.
ம் ம் ம்
அதனால நம்ம மேலும் மேலும் சீட்டு எடுப்போம், எடுக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ மூணாவது சீட்டு சம்சுத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விழுந்திருக்கு.
ஆ, சரி சரி.
அதனால நம்ம மூணு தான் அறிவிச்சிருந்தோம்.
ம்,
சின்ன சின்ன அமௌண்ட்டு விழுந்ததுனால மேலே எடுப்போம்.
திரும்ப மேலே எடுக்கிறோம். ஆ,
அறநூற்றி ஐம்பது ரூபா. செல்வி, செல்விங்கிறவங்களுக்கு ஐநூற்றி அறநூற்றம்பது ரூபாய்க்கு விழுந்துருக்கு.
ம் அவங்களுக்கு அறநூற்றம்பது ரூபாய்க்கான பொருள் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சீட்டு போயிட்டே இருக்க.
ஆமாம் ஆமாம்.
சின்ன சின்ன அமௌண்ட்டுங்கிறதுனால
அமௌண்ட்டு பெருசாக வந்துச்சுன்னா இது பண்ணிக்கலாம்.
ஒரு அஞ்சு பத்து சீட் எடுப்போம், பார்ப்போம்.
இது கம்மியாக இருக்கு.
வெறும் இருபது ரூபா விழுந்துருக்குது.
ஆஹா.
ஏன்னா இந்த பிள்ளைக்கு ஆமீனா, ஆமீனாங்கிற பிள்ளைக்கு இருபது ரூபா விழுந்திருக்கு.
ம் சரி சரி.
இன்னும் எடுப்போம். இப்போ நம்ம ஆறு எடுத்துருக்குறோம், அஞ்சு எடுத்துருக்குறோம்.
ம்
இன்னொரு பார்த்துக்கிட்டு ஒரு ஒன்றா ரெண்டா எடுப்போம்.
இன்னும் ஒரு ஒரு குழு குழுக்கலாம். ஆ உள்ளே விட்டு எடுங்க. இல்லாட்டி மேலேருந்து எடுங்க. அவ்வளோதான்.
நூறுரூவா விழுந்திருக்கு. நேம் இல்லை, ஃபோன் நம்பர் மட்டும் எழுதியிருக்காங்க. நூறுரூவா விழுந்திருக்கு.
சரி ஓகே. ஆ
சின்ன சின்ன அமௌண்ட்டாக விழுகுது.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் ரெண்டு மட்டும் எடுத்துருவோம், அதோட நிப்பாட்டிக்குவோம். பெரிய அமௌண்ட்லாம் போட்டிருக்காங்க, பதினெட்டாயிரம் இருபதாயிரம் போட்டிருக்காங்க.
ஆ
சின்ன சின்னதாக வருது.
நமக்கு தான் லக்காக இருக்குது. கஷ்டம் வாடிக்கையாளர்களுக்கு லக்கு இல்லை.
வேணா நீங்கள் ஒரு ஆறு சீட்டு எடுங்க.
இரநூத்தி முப்பது ரூபா ஹமீம் நிஷா, ஆ இரநூத்தி முப்பது ரூபா.
ம்
ஆ இங்கே வாங்க.
வாங்க, நீங்கள் வந்து எடுங்க.
இவர் கொஞ்சம் கம்மியாக எடுக்கிறாப்புல, நீங்கள் கொஞ்சம் கூட எடுங்க பார்ப்போம்.
ம் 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 ம்
ஓனரை மனசு காக்கா மேலே எடுத்துட்டாப்ல.
மேலேருந்து எடுத்துட்டாப்புல.
ஆ
ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா, ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா முகமது நசீம், முகமது நசீம் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
வெரி குட். ஆ
சரி, இதோட நிப்பாட்டிக்கலாம்.
சரி ஓகே, நல்லது.
ஓகேவா? ஓகே.
ஆ வேறு எதுவும் சொல் வேறு எதுவும் சொல்ல விரும்பல?
எல்லாம் எல்லாம் நீ இவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்க, இதே போல் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை எதிர்பார்க்குறோம்.
ம்
இது ஒன் ஃபஸ்ட் ஆனிவர்சரி, கடை ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட் ஆனிவர்சரி, அதற்காக வேண்டி தான் அந்த குழுக்கள் நாங்கள் வச்சோம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வேறு போயிட்டுருக்குது. ஏன்னா ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுத்து அது இல்லாமல் இன்றைக்கி வரக்கூடிய எல்லாருக்கும் ரெசோடே பிராண்டுடைய டீயும் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஸ்பெஷல் ஆஃபர்லேயும் நாங்கள் வந்து உதாரணத்துக்கு அறுநூற்றம்பது ரூபா வித்த சஃபாவி ஐநூற்றி இருபத்தஞ்சுக்கும், ஆயிரத்தி நூறுரூவா வித்த ச அஜுவா பேரிச்சம்பழம் செவன் ஹண்ட்ரடுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஒன் ஒரு மாதமாக நடந்து வந்த ட்ரக்கி ட்ராவுடைய குழுக்களும் நடந்து முடிஞ்சிருக்குது. பத்து பேர், நாங்கள் மூணு பேர் தான் தேர்ந்தெடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இப்போ நாங்கள் பத்து பேர் தேர்ந்தெடுத்துருக்குறோம். இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃபோன் பண்ணி அறிவிக்கப்படும். நாளைக்கு வந்து அதுக்கு உண்டான பொருளை நீங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, வாழ்த்து.
எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க?
அறநூறு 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 சம்திங் பேர் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அறநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த இதில் கலந்துக்கிட்டாங்க. அதில் பத்து பேர் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். முப்பது நாளில் முப்பது நாளில் அறநூறு பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆவரேஜாக ஒரு நாளைக்கு அறுபது பேர் வீதம்.
நிறைய பேர் கலந்துக்கிட்டு இது போடாமல் போயிருக்காங்க.
ஆ போடாமல் போயிருக்காங்க, சில பேர் போட்டிருக்காங்க.
சரி சரி ஓகே.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
சலாம், நன்றி. ஆமாம், இதில் வரும்.
எனக்கு இது மட்டும் கொஞ்சம் ரோஸ்டடைல சொல்லி செம்பருத்தி டீயா வந்துச்சுன்னா எனக்கு நல்லா
இது இது இருக்குது கொஞ்சம். இந்த இது நல்ல தாரமான தரம், வேறு தரம் குவாலிட்டியாக இருக்குது.
சிறப்பாண்ணா.
வீட்டில் இருக்குது, நான் கொண்டு வந்து தரேன்.
வாங்க, போயிட்டு வாங்க.
வாங்கம்மா, ரொம்ப thanks.